அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட சின்ன தங்கச்சிக்கு டீச்சர் விளையாட்டை போலவே சொப்பு விளையாட்டு விளையாடுறதுனா அவ்வளோ பிடிக்கும். சொப்பு விளையாட்டுன்றது எல்லாருமே தான் விளையாடுறாங்க, இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்ட்டு நினைக்கலாம். என்னுடைய தங்கச்சி எட்டாவது படிக்கிற வரைக்குமே அந்த சொப்பு விளையாட்டை கண்டினியூவாகவே விளையாடிட்டே இருந்தாங்க. ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் பொழுது அதுக்கு எந்த பொருளை வச்சு சொப்பு விளையாட்டு விளையாடணும்னு தெரியாது. அது எந்த பொருள் மேலே ஆசைப்படுதோ அதை வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போயிட்டு விளையாடிட்டு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வீட்லேயே வச்சிரும். ஒரு ஒரு பசங்க அந்த சொப்பு விளையாட்டுலலாம் மண் போட்டு எல்லாம் ரொம்ப கலீஜியாக பண்ணிடுவாங்க. ஆனால் அது போலெல்லாம் கிடையாது என்னுடைய தங்கச்சி. அதனோட சொப்புங்களை கூட அது அவ்வளோ க்ளீனாக தான் வச்சுக்கும். ரொம்ப அந்த சேறு போட்டு குழப்பி வைக்கிறது அது போலெல்லாம் எதுவுமே செய்யாது. நார்மலாக விளையாடிட்டு வீட்டுக்கு அந்த பை பெருசாக இருக்கும், அதை விட அந்த பை தான் ரொம்ப பெருசாக இருக்கும். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அதுக்குன்னு ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு டெய்லி அதை பேக் பண்ணி அதை மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் வச்சுட்டு வந்துடும். வீட்டில் அம்மா மசாலா டப்பா வாங்கி வச்சுருந்தா அதையும் ஒரு டைம் எடுத்து அது சொப்பு விளையாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு. எங்கே இங்கே இருந்த மசாலா டப்பான்னா ஏதோ பையில் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் அம்மா அதுக்கிட்டே கொடுத்துட்டாங்க. இது போல் அதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து எடுத்து விளையாடுற பழக்கமாயிடுச்சு. அப்போ ஒரு நாள் எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது எங்கள் அக்கா குழந்தைக்காக மாத்திரை கலக்கி பாலாடையில் குடிப்பிட்ட பொழுது என் தங்கச்சி கேட்டு இருக்குது, இது என்னது அக்கா அப்படின்னு சொன்னால், இது பாலாடை, பாப்பாவுக்கு இப்படியெல்லாம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னிருக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டுருக்கு. அப்புறம் எங்கள் அக்காவும் வந்துட்டு அம்மாக்கிட்ட சொல்லியிருக்காங்க, சித்தி இது போல் பாலாடை பாப்பா எடுத்துகிட்டு வந்தாளா கேளு அப்படின்னு. அப்புறம் அம்மா கூப்பிட்டு கேட்டிருக்குறாங்க, எடுத்துகிட்டு வந்தியான்னா, ஆமாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, எங்கன்னா? அப்புறம் அந்த வீட்டு ஸ்லாபில் மேலே வச்சுட்டு இருந்திருக்கு, எடுத்து கொடுத்துட்ருக்கு. அப்புறம் எங்கள் அக்கா வாங்கிட்டு போகும்போது எதுவும் குழந்தைய திட்டாத அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டுருக்குறாங்க. அது சாதாரண பாலாடையே இல்லை, அது வெள்ளி பாலாடையாம். இதுக்கு அது ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி குட்டியாக தெரியவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. எங்கள் அம்மா அடிக்கலை, திட்டலை, ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னு கூட எதுவுமே கேட்காம அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சு என்னுடைய தங்கச்சிக்கு சூடு வச்சிட்ருக்காங்க. அது எவ்வளோ விலை உயர்ந்தது தெரியுமா? இது போல தான் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து சும்மா இல்லை, இந்த கம்பல்லலாம் போடுறோமே அந்த மாதிரி அது விலை ஜாஸ்தி, அதை நீ எதுக்கு எடுத்துகிட்டு வந்த, இனிமேல்ட்டு யார் வீட்டுக்கும் நீ போகக்கூடாது அப்படின்ட்டெல்லாம் சொல்லி ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. என் தம்பி என் தங்கச்சியும் எங்கள் அம்மா சூடு வைக்கும்போது என் தங்கச்சியை எவ்வளோ காப்பாற்றிருக்கிறாங்க. நீங்கள் கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என் தங்கச்சிக்கு சூடு வச்சிட்ருக்காங்க. நான் ஹாஸ்டலில் இருக்கும்பொழுது இவ்வளோவும் நடந்திருக்கு. ஒரு விளையாட்டுத்தனமாகவே தான் இருக்கும். எந்த பொருள் எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அதுக்கு எதுவுமே தெரியல. அதே போல் ஒரு டைம் எங்கள் அப்பா நூறுரூபா வச்சுருந்துருக்கிறாரு. அந்த நூறுரூபா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கடையில் கொடுத்து குருவி பிஸ்கெட், அதாவது பூ போல் அப்புறம் குருவி நிலா இது போலெல்லாம் ஒரு பிஸ்கெட் அப்போல்லாம் வரும். அதை ஒரு பேக்கெட்டாகவே வாங்கிட்டு வந்து அது மட்டும் சாப்பிடல, கூட இருக்கிற எல்லா பசங்களுக்கும் கொடுத்துருக்கு. அதில் வாங்கி சாப்பிட்ட ஒருத்தர் எங்கள் வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என் போல் எல்லாருக்கும் பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்புறம் சரி போயிட்டு கூப்பிட்டுன்னு வா அப்படின்னா இது பயந்துன்னு வரலை. அப்புறம் அது எங்கே இருக்குன்ற தெரிஞ்சுன்னு எங்கள் அம்மாவே போயிட்டு, வா அடிக்க மாட்டேன் வா, உங்கள் அப்பா காசு தானே அது, நீ வா அப்படின்ட்டுன்னு. வேணும்னா நாங்கள் கூட வாங்கி கொடுத்துருப்போம் இல்லைன்னு. எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அப்போது சிரிப்பு தான் வந்துச்சு, என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கே அப்படின்னு. எதனா திட்டினாங்கன்னா என்ன பண்ணிடும், நான் போயிட்டு சாவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டம்ளர் எடுத்துகிட்டு போவாங்க. என்னன்னு கேட்டால் ஒரு விஷச்செடியில் பால் வரும், அதை வா எடுத்து நான் குடிச்சிட்றேன் அப்படின்னு. உடனே எங்கள் தம்பி கத்துவான், அம்மா அது பெரிய டம்ளர் எடுத்துகிட்டு ஓடுதுன்னு. டேய் அவள் பத்து பேரை சாவடிப்பா, அவெல்லாம் ச சாக மாட்டா, நீ வாடா அப்படின்னா அவன் எகிரி எகிரி குதிப்பான். வாமா போய் காப்பாற்றலாம், என் நான் போய் கூப்பிட்டா என்னை கல் எடுத்து அடிக்குது அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவான். இது போலலாம் அது பண்ணும். அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பொம்மை வச்சு விளையாடுறதும் அதுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். எப்போவுமே பொம்மை கையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பொம்மையும் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் அம்மா நைட்டில் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் கதவெல்லாம் பூட்டிட்டு வரேன், நீங்கள் அமைதியாக போயிட்டு ரூமில் போய் படுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா என்ன தான் அட்வைஸ் பண்ணிவிட்டு அப்படி இப்படி நகர்ந்தாங்கன்னா போதும், என் தம்பி ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிவிடுவான். என்னென்னா என் தங்கச்சிக்கு தூங்கும் போதும் அந்த பொம்மை இருக்கணும். அப்படி அந்த பொம்மை இருக்கும் பொழுது இவன் தூக்கி விசிறி அடிச்சிருவான். அந்த பொம்மையை தனி தனித்தனியாக புட்டு போட்டுருவான், இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அம்மா திட்டுவாங்க, ஏண்டா நான் நைட்டில் கூட நிம்மதியாக தூங்கக்கூடாதா, எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டை போட்டுனே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு டைமு என்னுடைய ஆயா ஒரு புடவை எடுத்தாங்க. அந்த புடவை அவங்களுக்கு பிடிக்கல, அதனால் அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. நீ வேணும்னா கட்டிக்கம்மா, எனக்கு எதுவும் செட் ஆகாது அப்படின்னோன்னா அம்மாவுக்கும் அந்த புடவை செட் ஆகலை. சரி பசங்களுக்கு ஏதாச்சும் தீபாவளிக்கு சுடிதார் போல் தச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தாங்க. அந்த புடவை வச்சுருக்கும் பொழுது திடீர்னு என்னுடைய தங்கச்சி சிசரும் அந்த சாரியும் எடுத்துகிட்டு வந்துச்சு. அப்போது நான் கேட்டேன், இது என்னத்துக்கு அப்படின்னா, தீபாவளி வருதுல்ல, நான் பொம்மைக்கு புடவை கட்ட போகிறேன், ட்ரெஸ் தைக்கணும், ப்ளவுஸ்க்காக தான் இப்போ கட் பண்ணுறேன்னு. அவ்வளோ பெரிய சாரியை ஒரு சின்ன பொம்மைக்கு ட்ரெஸ் தைக்கணுன்றதுக்காக கட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ஐயோ வேணாம், அதை கட் பண்ணாத, இது எவ்வளோ விலை ஜாஸ்தி, எழுநூறுபா எட்நூறுபா புடவை, இது ஆயா கொடுத்தாங்க, வேணாம் வைங்க, உங்கள் ரெண்டு பேரில் யாருக்கோ தான் ட்ரெஸ் தைக்கிறதுக்குன்னா சொல்கிறாங்கன்னு. ஒரு மொத்து கொம்பு இருந்துச்சு, அதை எடுத்து பலார்னு என்னை ஷோல்டர்லேயே அடிச்சிடுச்சு. எங்கள் அம்மா வரத்துக்குள்ளே எனக்கு இந்த ஷோல்டரே வீக்கமாயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு என்னை அடித்த வேகத்தில் அந்த பொம்மையெல்லாம் போட்டு அது ஓடி போய் கட்டிலுக்கு கீழே இது ஒளிஞ்சிக்கிச்சு. அப்புறம் பார்த்தா ப்ளவுஸ் பிட்டு தனியாகவும் சேரீ தனியாகவும் கட் பண்ணி எடுத்துருச்சு. அது ஒன்றுத்துக்குமே உதவாது, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு டைம் நைட்டு டைமு இதே போல் தான் எல்லோரும் சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே படுத்துட்ருக்குறோம். எங்கள் அம்மா போயிட்டு கிச்சனில் ஏதோ எடுத்து வச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போனாங்க. என்னை போட்டு அடிச்சிடுச்சு, என்னை பிடிச்சி கீழே தள்ளிடுச்சு. என்னால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் நான் அப்படியே விழுற மாதிரி ஆகிட்டேன். ஆனால் அப்புறம் எப்படியோ கீழே சாஞ்சு மெதுவாக நானே எழுந்து உக்காந்துட்டேன். என்னம்மா என்னை அடிச்சிடுச்சுமா அப்படின்னா. எங்கள் அம்மாவுக்கு அந்த வெறி எங்கேருந்து தான் வந்துச்சோ தெரில, வேகமாக சாமி ரூமுக்கு ஓடினாங்க. சரி ஏதோ விளக்கு தான் எடுத்துகிட்டு வராங்கன்னு என் தங்கச்சி முடியை பிடிச்சி அடிப்பியா அடிப்பியா அப்படின்னாங்க. நானும் என்னால் திரும்பி உடனே பார்க்க முடியல. என்னுடைய பெரிய தங்கச்சி கத்துச்சும்மா விடுமா பார்த்து விடு அப்படின்னு சொல்லி. அப்போது நான் மெதுவாக திரும்பி உக்காந்து பார்த்தோன்னே நானே அலறிட்டேன். என்னன்னு பார்த்தா அப்படியே எங்கள் அம்மா கையில் சுற்றி வச்சுட்டு என் தங்கச்சி அப்படியே பெரிய கண்ணு வச்சு பார்த்து முறைச்சிட்டு இருந்தாங்க. இனிமேல்ட்டு அந்த பொண்ணு மேலே கையை வைப்பியா, அது எங்கேயோ உக்காந்துன்னு இருக்குது, அத்தை போய் எப்போ பார்த்தாலும் சீண்டின்னு இருக்கிற அப்படின்னு சொல்லி சுற்றியில் அடிக்கிறதுக்கு அப்படி ஓங்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பக்கத்தில் இருந்த அங்கிள்லாம் ஜன்னல் வழியாக வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா நானும் எவ்வளோதானா பொறுத்து போகிறது, அந்த பொண்ணை வைக்க மாட்டேங்குது, நம்ம வீட்டு பொண்ணு தானே அது, ஹாஸ்டல்லேருந்து வந்ததுலேருந்து அதை சும்மாவே வைக்க மாட்டேங்குது, அடிச்சுனே இருக்குதுண்ணா, அதனால தான் எனக்கும் அட விடுமா, அதுவும் சின்ன பொண்ணு, என்ன பண்ணுறது, அதுக்கு தெரியல, தெரிஞ்சால் அது செய்ய போதா அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணாங்க. எங்கள் அம்மா சுற்றியில் அன்னைக்கு அடிக்க போன அன்னைக்கு அதுக்கப்புறம் என் தங்கச்சி என்னை ஒரு அடி கூட அடிக்கிறது கிடையாது. மறுநாள் காலையில் சொல்லுது, அம்மா நீ ஏதோ என் தலைமுடியை பிடிக்கிறேன்னு தான் நினச்சேன், ஆனால் நீ சுற்றி கையில் வச்சுன்னு இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு பயமாயிடுச்சு அப்படின்ட்டு சொன்னதும் அப்பா அம்மா சொன்னாங்க, இனிமேல்ட்டு அது மேலே கை வைப்பியா, கை வச்சுன்னா நான் போட்டு தள்ளிடுவேன், எனக்கு அந்த பொண்ணை மட்டும் யாருன்னா எதனா சொன்னீங்கன்னா எனக்கு அவ்வளோ கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்காக அம்மா பேசினாங்க. எங்கள் அம்மா அந்த அடி என் தங்கச்சியை அடிக்கலை, ஒரு மிரட்டல் மிரட்டினதுலேயே அது பயந்துட்டு அன்னையோட என் மேலே என் தங்கச்சி கை வைக்கிறதையே விட்டுடுச்சு, என்னை அடிக்கிறதும் கிடையாது. இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.